என்னோட நண்பர் இந்த boAt 148 airpods work ஆகலன்னு சொல்லியிருந்தாரு. இன்றைக்கி நம்ம இந்த ஏர்பாட்ஸை தான் ரெடி பண்ணி அவர்கிட்ட கொடுக்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு என்ன பிரச்சனைன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சார்ஜர் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு சார்ஜர் கனெக்ட் பண்ணால் நம்மளுக்கு அந்த சார்ஜர் ஏற இண்டிகேஷன்லாம் காட்டுது. நம்ம கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் சார்ஜர் ஏறுதான்னு செக் பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு 5 மினிட்ஸ் சார்ஜர் போட்டும் இந்த airpods on ஆகல. நம்மளுக்கு உள்ள ஏர்பாட்ஸோட லைட்டும் பார்த்திங்கன்னா எதுவுமே எரியல. இந்த ஏர்பாட்ஸை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி என்ன ஃபால்ட்டுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம இது பேட்டரியில் வந்து நம்மளுக்கு சப்ளை இருக்கான்னு பார்க்க போகிறோம். அதனால் நம்ம இப்போ மல்டிமீட்டரை யூஸ் பண்ணி பேட்டரியோட வோல்ட் எவ்வளோன்னு செக் பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு பேட்டரியில் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக 4.18 வோல்ட் வந்து நம்மளுக்கு இருக்குது. பேட்டரியில் பார்த்தீங்கன்னா எந்த வித பிரச்சனையும் இல்லை. நம்மளுக்கு வேறு ஏதாவது பிரச்சனை. அதனால் நம்ம இப்போ இந்த மதர் போர்டை கழட்டிட்டு என்ன பிரச்சனைன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம சார்ஜ் ஒயரை கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ இந்த ரெண்டு டெர்மினல்லையும் நம்மளுக்கு எவ்வளோ வோல்ட் வருதுன்னு செக் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5 வோல்ட் வந்து வருது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5 வோல்ட் வரணும். இப்போ நம்மளுக்கு ரெண்டுத்துலேயுமே பார்த்தீங்கன்னா 5 வோல்ட் வருது. இப்போ நம்மளுக்கு மதர் போர்ட்லேயும் எந்த வித பிரச்சனையும் இல்லை. இப்போ நம்ம ஏர்பாட்ஸில் தான் நம்ம செக் பண்ண போகிறோம். இப்போ ஏர்பாட்ஸை நம்ம அப்படியே கனெக்ட் பண்ணி பார்க்கோம், நம்மளுக்கு சார்ஜ் ஆகுதான்னு பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு அப்படியே வச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சார்ஜ் ஆகுது. ஏர்பாட்ஸில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் லைட் இண்டிகேஷன் ஏறுது, சார்ஜ் ஆகுது. நம்மளுக்கு பிரச்சனை வேறு எங்கேயுமே இல்லை. நம்மளுக்கு இங்கே பின்னில் பார்த்தீங்கன்னா ஒழுங்காக உள்ளே போய் கான்டாக்ட் ஆகலை. இப்போ நம்ம இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ உள்ளே போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த ஏர்பாட்ஸில் ரெண்டு கனெக்டர் பின் இருக்குது. இந்த ரெண்டு கனெக்டர் பின்னும் பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணோம். அதனால் நான் ஊக்கை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிடுறேன். இப்போ நம்ம இந்த ஏர்பாட்ஸோட பின்னெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இந்த ஏர்பாட்ஸில் போட்டு சார்ஜ் ஆகுதான்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு கனெக்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சார்ஜ் ஆகிற லைட்டும் பார்த்தீங்கன்னா எரியுது ரெட் கலரில். இப்போ நம்மளுக்கு எல்லாமே செட்டப் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம எப்படி இருந்ததோ அந்த ஏர்பாட்ஸில் வச்சு ஃபிட் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த ஏர்பாட்ஸை ரெடி பண்ணிட்டோம். இந்த ஏர்பாட்ஸை நம்ம கைட்டி ரெடி பண்ணிடணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம அந்த ஏர்பாட்ஸோட பின்னுக்கு நம்ம க்ளீன் பண்ணியிருந்தாலே பிரச்சனை முடிஞ்சிருக்கும். இருந்தாலும் நம்ம ஏர்பாட்ஸை கைட்டி ஃபுல்லாகவே செக் பண்ணி பார்த்துட்டோம். இப்போ நம்மளுக்கு airpods நல்லா ஒர்க் ஆகுது. இப்போ இந்த ஏர்பாட்ஸை ஒரு பாட்டு ப்ளே பண்ணி எப்படி கேட்குதுன்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் கனெக்ட் பண்ணி பார்க்குறேன். இப்போ நான் மொபைலில் கனெக்ட் பண்ணிடுறேன். இப்போ ஒரு பாட்டை ப்ளே பண்ணுறேன். சூப்பராகவே கேட்குது. நீங்களே கேட்டு பாருங்கள். சூப்பர் ஒர்க் ஆகுது. இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள்.